போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டாக ஃபைல்
ஆ போய்
கம்
பண்ணியிருக்கீங்களா?
சொன்னேன் மேடம். எங்கள் அப்பா இறந்தவுடனே போய் சொன்னோம்.
இல்லை இல்லை சொன்னீங்கன்றீங்க, ஃபைல் பண்ணியிருக்கீங்களா, கொடுத்துருக்கீங்களா?
எங்கள் அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க. நான் போனேன், நேராக போய் சொன்னோம்.
ஆ
அவங்க போமா அவர் வயசானவர் செத்து போயிட்டார் போமா அப்படின்னு நினச்சிட்டாங்க.
ஐயா வயசானவர் சிகரெட் ஊதுவார் ஊதுவாரான்னு கேட்டாங்க. ஊதுவாருன்னு குடிப்பாரான்னு குடிக்க மாட்டார். எங்கள் அப்பா சிகரெட் மட்டும் எப்படின்னா ஊதுவாருன்னா அதான் போம்மா செத்து போயிட்டார் போம்மா அப்படின்ட்டாங்க.
சரி, அப்புறம் என்னாச்சு சொல்லுங்கள்.
அதான் மேடம் எங்கள் அப்பா டீ கடைக்கு தான் போ போனார் மேடம்.
ஆ
டெய்லி யூஸ்வலாக போவார்.
டீ கடைக்கு போனார், டீ குடித்தார் மேடம்.
டெய்லி
ம்
அங்கே டீ கடையில் நல்லா பேச்சு சிரிச்சுன்னு போய் இருந்தார். போய் டீ கடையில் குடிச்சார், மயக்கச்சி வீந்துட்டார்.
டீ கடைக்கு போகும்போது மேடம் அப்படி போய் திரும்பினார். வீட்டை எங்கள் வீட்டில் அந்த கிளம்பி போனார். போனவுடனே அந்த வேண்டாங்கிறவ எட்டி பார்த்தாப்புல எங்கள் அப்பா அந்த போகிறாரான்ட்டு பார்த்துட்டு அவங்க சின்ன பிள்ளைய கூப்பிட்டு ஃபோன் பண்ண சொன்னார்.
அங்கே சொல்கிறதுக்கு கிளம்பிட்டாரு.
இவர் வீட்டை விட்டு கிளம்பிட்டார் டீ கடைக்கு. டெய்லி யூஸ்வலாக போவார். காற்று மழை அடித்தா கூட அந்த டீ கடைக்கு போய் டீ குடிக்காம இருக்க மாட்டார்.
இது உங்களுக்கு தெ எப்படி தெரியும் அவங்க பார்க்குறாங்க,
என்னங்க மேடம்?
எட்டி
ஆ கேமரா
ஃபோன் பண்ணி?
கேமராவில், எங்கள் வீட்டில் கேமரா இருக்குது மேடம், தெருவில்.
அப்புறமா செத்த பிறகு பார்த்தேன் மேடம். அதான் மேடம் அந்த
இல்லை இல்லை இல்லை, ஏ கேமரா இல்லையா?
எங்கள் வீட்டில் கேமரா வச்சுருக்கோம்.
அது நாங்கள் கேமரா கூட வைக்கல மேடம் ஃபஸ்ட்டில்.
வீட்டை சுற்றி என்ன கேமரா வச்சுருக்கீங்க? ஆ
இவங்க என்ன பண்ணாங்க, பக்கத்து வீட்டுக்கு எங்களுக்கு சண்டை வந்து, அதே எங்கள் சொந்தக்காரர் வந்து சண்டை சண்டை இழுக்க சொல்கிறாங்க மேடம்.
ம்
அவங்க அதனால சண்டை போடுறாங்க.
ம்
அப்போ என்ன பண்ணால், நாலு பணம் உங்கள் வீட்டில் விழப்போகுது.
ம்
ஓகே, வீட்டை சுற்றி வச்சிங்க.
கேமரா எதுவுமே தெரியாது. ஆ வீட்டை சுற்றி இல்லை, தோட்டம் ஒன்று, தெருவில் ஒன்று, ரூமில் ஒன்று மேடம்,
ஆ வீட்டை சுற்றின்னாங்க அவங்க.
வீட்டை சுற்றி இல்லைங்க மேடம், தெருவில் வச்சுருக்கோம்.
ஆ தெருவில்.
தெருவில் ஒன்று கேமரா
தோட்டத்தில் ஒரு கேமரா, தெருவில் ஒரு கேமரா, வீட்டில் ரெண்டு கேமரா.
சரி, அதை எப்படி பார்ப்பீங்க? அதில் உங்களுக்கு எப்படி தெரியும்?
மானிட்டர் வச்சு பார்ப்போம் மேடம்.
மானிட்டர்லப்பா
வீட்டில் இருக்கா?
ஆமாம்
வீட்டில் வச்சுருக்கோம், மானிட்டர் வச்சுருக்கோம்.
என்ன பார்ப்பீங்க?
தெருவில்
அதான் மேடம், அவங்க நாலு பணம் விழப்போகுதுன்னு சொன்னாங்கல்ல மேடம், பக்கத்தில்
யார் சொன்னாங்க?
பக்கத்து வீட்டில் வேண்டாம்.
இருக்கிறவங்க மேடம். சண் ஆ சண்டை போட்டான்.
உங்ககிட்ட கூப்பிட்டு சொன்னாங்களா?
இல்லை மேடம்,
ஏன் வீட்டில் செவுத்துல சாணி அடிச்சிங்க, இரு செவுத்துல ஏன் சாணி அடிச்சிங்கன்னு சண்டை போட்டேன் மேடம்.
ம்
அப்போ உங்கள் வீட்டில் நாலு பணம் விழ போகுது, உங்கள் வீட்டுக்காரன் தாண்டி சாவடிக்க போகிறான், நாலு பணத்தையும் நாலு பேர் சாவடிக்க போகிறாண்டி எங்கள் அக்கா கிட்ட, உங்கள் வீட்டுக்காரன் தான் சாவடிக்க போகிறான், நாலு பணம் வீ போகுது இந்த வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்படியே என்ன பண்ண உடனே இப்போ போலீஸில் போய் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த செவுத்துல சாணி அடித்தாங்க. அதை கேட்ட போய் அந்த பையன் காரையெல்லாம் வச்சுட்டான் வந்து, அவங்க பையன் வீட்டில் இருக்கிற காரெல்லாம் வராண்டா
ம்
தெருவில் தெருவில் இருக்கிற வீட்டுள்ள தெருக்கார.
தெரு வராண்டா காரெல்லாம் உடச்சிட்டான். போலீஸில் போய் சொன்னோம், இந்த மாதிரி சொல்கிறாங்க, நாலு பணம் விழ போகுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த பையன் என்ன சொல்கிறான், சார் நான் சொல்ல சார், இவங்க வீட்டுக்காரர் பெரிய பணக்காரர் சார், இவங்க தான் எங்களை கூலிப்படை வச்சு சாவடிக்க போகிறாங்க சார் அப்படின்னு அங்கே போய் அப்படி சொல்லிட்டான்.
ம் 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 இது உங்களுக்கு எப்படி தெரியும் தகவல்?
எங்களுக்கு அப்போ.